வணக்கம். கோவை ராமநாதபுரம் பேருந்து நிலையம் அருகே காவல் உதவி மையத்தில் கண்காணிப்பு கேமரா திறப்பு விழா கோவை மாநகர காவல் ஆணையர் வி பாலகிருஷ்ணன் திறந்து வைத்தார். Birla wholesaler India private limited நிறுவனத்தின் இயக்குனர் பாரதிதாசன் அவர்களின் பங்களிப்போடு இக்கண்காணிப்பு கேமரா மையம் துவக்கப்பட்டுள்ளது. கண்காணிப்பு கேமரா மையத்தை திறந்து வைத்து பேசிய கோவை மாநகர காவல் ஆணையாளர், நம்முடைய கோவை மாநகரில் நம் பாதுகாப்பு நம் கடமை என்ற ஸ்லோகத்தில் மாநகரம் முழுவதும் புதியதொரு கண்காணிப்பு கேமரா அமைக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே அந்தந்த பகுதிகளில் பெரிய வணிக நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள் மூலம் அணுகி அவர்கள் மூலமாக கேமராக்கள் பொருத்தப்பட்டன. அந்த அணுகுமுறையிலிருந்து புதிய மாற்றம் செய்து வணிக நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், சிறிய வணிக வளாகம், கடைகள் மற்றும் அவர்களிடம் அணுகி உங்களால் எவ்வளவு கேமராக்கள் வாங்கித் தர முடியுமோ அந்த அளவுக்கு உதவி செய்ய வேண்டும் எனவும் இதில் கட்சிக்காரர்களுக்கு மற்றும் பொதுமக்கள் எல்லோரும் பங்களித்து வருகின்றனர். இதனால் கோவையில் எல்லா பகுதிகளில் நூறு சதவிகிதம் பொருத்தப்பட உள்ளோம் எனவும், அது மட்டுமல்ல அனைத்து தெருக்களில் கேமராக்கள் பொருத்தப்பட போவதாகவும், மேலும் கோவையில் முப்பதாயிரம் கேமராக்கள் இருக்கின்றன என கூறினார். இந்நிகழ்ச்சியில் போத்தனூர் சரக உதவி ஆணையாளர் கரிகால் பாரிசங்கர், கோவை மாநகர தெற்கு காவல்துறை துணை ஆணையாளர் சண்முகம், ராமநாதபுரம் பகுதியில் காவல் ஆய்வாளர் செந்தில்குமார், காவல் உதவி ஆய்வாளர் வசந்த்குமார் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Deputy Commissioner South, A C Podanur, Inspector Ramanathapuram, இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து முக்கிய பிரமுகர்கள், இந்த சிசிடிவி கேமராக்கள் இங்கு அமைப்பதற்கு உதவியாக இருந்த அனைத்து நன்கொடையாளர்கள், பத்திரிகை துறை மற்றும் ஊடகத்துறை நண்பர்கள், காவலர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் எனது அன்பான மாலை வணக்கங்கள். நம்முடைய கோவை மாநகரில் நம்முடைய நம் பாதுகாப்பு நம் கடமை என்ற ஒரு ஸ்லோகனின் அடிப்படையில் மாநகரம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. இப்போ ஏற்கனவே கண்காணிப்பு கேமராக்கள் அமைப்பதற்கு அந்தந்த பகுதியில் உள்ள வணிக நிறுவனங்களை, பெரிய வணிக நிறுவனங்கள் மற்றும் நன்கொடையாளர்களை அணுகி இந்த கேமராக்கள் பொருத்தப்பட்டு வந்தன. அந்த அணுகுமுறையில் ஒரு சிறிய மாற்றம் செய்து இப்போ ஒவ்வொரு தெரு தெருவாக, ஒவ்வொரு ரோடு ரோடாக நாம் கணக்கெடுத்து அந்த ரோட்டில் உள்ள வணிக நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் மற்றும் கடைகள் இது போன்ற நிறுவனங்களை அணுகி அவர்களிடம் ஒரு கேமரா இல்லைன்னா ரெண்டு கேமரா அவங்களால என்ன முடியுமோ அந்த அளவுக்கு கேமராக்களை பொருத்தி எல்லோரும் இந்த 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 ஒரு ப்ரோக்ராமில் பங்கெடுக்கக்கூடிய வகையில் காவல்துறை அதிகாரிகள் இன்னைக்கு மக்களை சந்தித்து இதை வந்து ஒரு சமூக பங்களிப்பாக இன்னைக்கு கேமராக்கள் நம்ம பொருத்திட்டு இருக்கிறோம். அதில் எல்லா ஆஹ் எல்லா தரப்பட்ட மக்களும், ஆஹ் கட்சியை சார்ந்தவர்கள் மற்றும் பல்வேறு ஆஹ் தொழில் முனைவோர்கள் எல்லாருமே இதில் வந்து இன்னைக்கு பங்கெடுத்துட்டு இருக்கிறாங்க. இதன் மூலமாக நாம் கோவை மாநகரில் எல்லா பகுதியையும் நூற்றுக்கு நூறு சதவீதம் கேமராக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளாக மாற்றுறதுக்கு முயற்சி எடுத்துட்டு இருக்கிறோம். சொல்லப்போனால் ஒவ்வொரு தெருவையும் முடிய முடிய hundred percent covered with C C T V camera அப்படிங்கிற மாதிரி ஒரு அஹ், அறிவிப்பு அறிவிச்சிட்டு இருக்கிறோம். இது தொடர்பாக வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் அசிஸ்டன்ட் கமிஷனர் லெவலில் நாம் அதை ஆய்வு செஞ்சு எந்த அளவுக்கு அதில் முன்னேற்றம் இருக்குதுங்கிறத பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம கோவை மாநகரை பொறுத்த வரைக்கும் முப்பதாயிரம் கேமராக்கள் இருக்குது. அதில் பதினையாயிரம் கேமராக்கள் வந்து ரோடுகளை பார்த்து அஹ், கேமராக்கள் இருக்குது. அதில் முக்கியமான ஜங்ஷன் இது மா- இது மாதிரி இடங்கள்ல எல்லாம் சிறப்பு திறன் வாய்ந்த கேமராக்களை வந்து நம்ம பொருத்திட்டு இருக்கிறோம். அதில் automatic number plating recognising system, A N P R கேமராம்பாங்க, number பிளேட்டை ஆட்டோமேட்டிக்காக வந்து ரெகனைஸ் பண்ணக்கூடிய கேமராக்கள், அதே போல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காம்பனண்ட் உள்ள கேமராக்கள், இது மாதிரி அஹ், திறன் வாய்ந்த கேமராக்களை அஹ், ஒரு சில இடங்களில் முக்கியமான இடங்களில் பொருத்திட்டு இருக்கிறோம். இதனுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பகுதியும் நாம் வந்து குற்றமில்லாத பகுதியாக, ஏற்கனவே நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குற்றங்கள் நடந்த பிறகு கண்டுபிடிக்கிறதை விட குற்றங்கள் நடக்காமல் தடுக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நாம் குற்றங்களை நடக்காமல் தடுப்பதற்கு இந்த கேமராக்களின் உதவி கொண்டு அஹ், நடவடிக்கைகள் எடுத்து வருகிறோம். அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அத்தனை பெருமக்களுக்கும் நன்கொடையாளர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை கோவை மாநகர காவல்துறை சார்பாகவும் தமிழக அரசு சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.